ஹாய், நான் மேகலா. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த ஏழு நாள் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு இழந்ததை திரும்ப பெற. தனுசு ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருடங்களாக பூர்வீக சொத்தோ இல்லை நம்ம சம்பாத்தியம் பண்ண சொத்தோ பணங்களோ நகை குடும்ப உறுப்பினர்களிடமே நம்ம பிரச்சனை வந்து பிரிஞ்சிருப்போம். அவங்களெல்லாம் நம்ம இழந்திருக்க தான் செய்வோம். அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கோம். நம்மளோட மானம், மரியாதை, மதிப்பு எல்லா விஷயத்துலையும் நம்ம இழந்து அவமானப்பட்டு நம்ம வாழ்ந்திருப்போம். எதை தொட்டாலுமே நம்ம தான் காரணம், எதனாலும் நம்ம தான் பண்ணினோம், நம்ம தப்பே பண்ணாட்டாலும் நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் என்னெல்லாம் இழக்கக்கூடாதோ அவ்வளோத்தையும் இழந்து இருப்போம். அவங்க எல்லாருமே தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே இந்த ஏழு நாள், இந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்கும் இந்த பூஜையை ஒரு நாள் விடாமல் வராகி அம்மாவுக்கு வழிபாடு செய்யணும். இதில் என்ன நான் சொல்லியிருக்கணும், அந்த ஃபுல்லாகவே தடை இல்லாமல் வழிபாடு செய்யணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோ விக்கிரகம் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கணும். ஓம் வராகி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நம்மளோட வயது இருபது வயதுன்னு சொன்னால் இருபதோட ஆயிரம் சேர்த்து இருபதாயிரம் தடவை இந்த ஏழு நாளையில் சொல்லணும். நம்ம வயசு முப்பது வயசுன்னா ஆயிரம் தடவை சொல்லி சேர்த்து முப்பதாயிரம் தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த ஏழு நாளைக்குள்ளே சொல்லணும். இந்த வழிபாடு செய்யும்போது காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து குளிக்கணும். குளிக்கிறப்ப அரச இலை குளியல் குளிக்கணும். அரச இலையை வந்து சனிக்கிழமை மட்டும்தான் பறிக்கணும், மற்ற நாட்களில் பறிக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கி சனிக்கிழமை இன்றைக்கே எவ்வளோ பறிக்க முடியுமோ அவ்வளோ பறித்து வச்சுக்கணும். ஏழு நாளைக்கு பதினாலு இலை போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு இலைன்னு சொல்லி பதினாலு இலை பறித்து வச்சுக்கிட்டு காலையில் நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு இலைய ஒரு பக்கெட்டில் நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம் குளிக்கிறதுக்கு. அதில் அந்த ரெண்டு அரச இலை, கல் உப்பு, மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து குளிக்கணும். இதில் பூஜை வந்து மாலையில் பூஜை செய்கிறது, அதாவது ராத்திரி பூஜை செய்வோம். இந்த ஏழு நாளுமே இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே ராத்திரி பூஜை செய்யணும். அந்த பூஜை செய்யும் பொழுது இத்தனை நாள் இழந்ததெல்லாம் நம்மளுக்கு திரும்பி கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்ததுக்கப்புறம் வேண்டுவோம். வேண்டும் போது நம்ம இனி எந் இந்த மாதிரி இழப்பு ஏற்படாத இருக்கிறதுக்கு வேண்டணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுறது வந்து காலசக்கரத்தில் தனுசு ராசி வந்து ஒன்பதாவது ராசி. அதனால் ஒன்பது நெல்லிக்காய் வச்சு தீபம் ஏற்றணும். இந்த ஏழு நாளுமே காலையில் ஒம்பது நெல்லிக்காய் வச்சு தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி பரப்பி பச்சரிசிக்கு மேலே தான் இந்த நெல்லிக்காவை மேலே நல்லா கொஞ்சம் பள்ளமாக வெட்டிட்டு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த நெல்லிக்காய் தீபத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும். இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே வழிபாடு செய்கிறது வந்து எட்டு அகல் விளக்கு எடுத்து தீபம் ஏற்றுறதுக்கு வச்சுக்கணும். டெய்லியுமே எட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து துணி திரி தான் பயன்படுத்தணும். ஏன்னா துணியை வந்து மூட்டை மாதிரி கட்டணும். வெள்ளை நிற துணி, மஞ்சள், பச்சை, சிவப்பு இந்த நாலு கலரில் உள்ள துணியை எடுத்து கட் பண்ணிக்கணும். எட்டு விளக்கு போடுறதுனால ரெண்டு ரெண்டு துணி கட் பண்ணி வச்சுக்கிட்டு வெட்டி வச்சுருந்த அந்த எட்டு திரிக்கான துணி இருக்கு இல்லையா, அதில் ஒவ்வொரு திரிக்குள்ளேயும் பனிரெண்டு மிளகு போடணும். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெண்கடுகு அதோடு சேர்த்து போடணும். போட்டுட்டு அந்த துணியை வந்து மூட்டை கட்டுறதுக்கு நூல் வந்து கருநீல நூலால் முடிச்சு போட்டு மூட்டை மாதிரி கட்டி வைக்கணும். அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி எட்டு அகல் விளக்குலேயும் இந்த எட்டு திரியையும் போட்டு தீபம் ஏற்றணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோ விற்கிறதுக்கு மாலை வந்து செவ்வரளி மாலை இல்லைன்னா வில்வ இலை மாலையும் சாத்திக்கலாம். இதில் எந்த மாலை கிடைக்குதோ அந்த மாலையை இந்த ஏ ஏழு நாளும் பயன்படுத்திக்கலாம். வராகி அம்மாவோட விக்கிரத்துக்கு அபிஷேகம் வந்து வெண்ணெய் பயன்படுத்தணும். வெண்ணெய் காப்பு மாதிரி சாத்தலாம். ஏழு நாளுமே வெண்ணெய் காப்பு தான் சாத்தணும். இந்த பூஜை பண்ணும்போது இந்த ஏழு நாளையில் ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு முழு தேங்காய் வாங்கி அந்த தேங்காவை ரெண்டாக வெட்டி ரெண்டு முறி இருக்கும். அந்த ரெண்டு முறியிலையும் தேங்காவோட ரெண்டு முறியிலையும் நான் இப்போ சொல்லுறத ஒரே சம அளவுக்கு எடுக்கணும். ஒவ்வொரு ஸ்பூன் தேன், ஒவ்வொரு கைப்பிடி அளவு கோதுமை மாவு, ஒவ்வொரு கைப்பிடி அளவு சர்க்கரை, ஒவ்வொரு ஸ்பூன் வெள்ளை எள்.
இப்போ சொன்ன எல்லா பொருளுமே ரெண்டு மூ தேங்காய் மூடியிலையும் இப்போ வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணும்போது பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் இதை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும்போது பூஜை பண்ணும்போது இதை செஞ்சோம்னா நம்மளுக்கு வெளியில் போய் நம்ம அந்த தேங்காவை வந்து குழி பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குழி தோண்டி அந்த குழியில் இந்த ரெண்டு மூடி தேங்காவையும் அதில் என்னெல்லாம் பொருள் வச்சோமோ அந்த பொருளோட வச்சு மண் போட்டு மூடி வச்சிடணும். அது கால்படாத இடமா இருக்கணும். அதனால் இது வந்து பகலில் செய்கிறது நல்லது. இந்த தேங்காய் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருந்து அந்த பணம் திரும்ப வரலைன்னா அந்த பணம் வராதது நம்ம என்னெல்லாம் இழந்தோமோ அந்த இழந்த பிரச்சனை எல்லாமே சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அந்த குழியில் புதைச்சி வச்சிடலாம். இந்த தேங்காய் வழிபாடு இந்த இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து மூணாம் தேதிக்குள்ளே என்றைக்காவது ஒரு நாள் இடையில ஒரு நாள் செஞ்சுக்கலாம். இந்த தீப வழிபாடு மட்டும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஒம்பது நெல்லிக்காய் தீபம் இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ள எட்டு அகல் விளக்கில் தீபமும் ஏற்றணும். இந்த வழிபாடை இந்த ஏழு நாளும் தடை இல்லாமல் செய்தால் நம்ம இது வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறலாம். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.